இலங்கையில் நாளை அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதனையொட்டி வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகளையும் அதிகாரிகளையும் அனுப்பும் நடவடிக்கை இன்று காலை முதல் நடைபெற்று வருகிறது. இலங்கை அதிபர் தேர்தலில் 17 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அதற்காக நாடு முழுவதும் 13,421 வாக்களிப்பு நிலையங்கள் தயார் நிலையில் உள்ளன. வாக்குகள் எண்ணும் பணிகள் 1713 நிலையங்களில் மேற்கொள்ளப்படும். நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தலில் மக்கள் சுயமாக சிந்தித்து வாக்களிக்க ஏதுவாக பிரச்சாரத்தின் போது ஒட்டப்பட்ட தேர்தல் சுவரொட்டிகளையும் பதாதைகளையும் காவல்துறையினர் அகற்றியுள்ளனர். வாக்களிப்பு நாளிலும் அதற்கு பிறகும் வெளியில் நடமாடுவதை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணையம் பொதுமக்களுக்கு ஆலோசனை கூறியிருக்கிறது. பெரிய திரைகளில் தேர்தல் முடிவுகளை கூட்டாக அறிவிக்கவும் வெற்றி கொண்டாட்டங்களை நடத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதனை மீறுவோர் கைது செய்யப்படுவர். வாக்களிக்க சொந்த ஊர் திரும்பும் மக்களின் வசதிக்காக பேருந்துகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் கொழும்பில் மக்கள் கூட்டம் கூட்டமாக சொந்த ஊர் திரும்புவதை காண முடிகிறது. பரபரப்பான கொழும்பு நகரில் மக்களின் நடமாட்டம் குறைந்துள்ளது. செய்திக்காக நான் அசீம் முகமது, கொழும்புவிலிருந்து.